South பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஃபெலிக்ஸ்.
அதிமுகவின் பொதுக்குழு நடந்தது. அதுல அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொன்னாரு. ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இதே தான் சொன்னீங்களே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இப்ப வந்து அரசியல் சூழல்கள் மாறி இருக்கு அப்படின்னு அவரு சொல்றாரு. அப்ப அதிமுகக்கு இருக்கிற ஆப்ஷன்ஸ் என்னெல்லாம் இருக்கு? பிரம்மாண்ட கூட்டணினா பாஜகவோட போக போறாங்களா? பாஜகவோட விலகுவதற்கு பெரிய ஒரு போராட்டமே நடந்தது அதிமுக தொண்டர்கள் கிட்ட. அப்ப மீண்டும் பாஜகவா அப்படின்ற கேள்வி எல்லாம் எழும்புது. சமீபத்துல மன்னராட்சியா அப்படின்ற விவாதம் தொடங்கி இருக்கு இல்லையா தமிழ்நாட்டுல. இப்ப அதே கருத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, திமுக வந்து என்ன மன்னராட்சி நடத்துறாங்களான்னு. எப்படி பாக்குறீங்க?
பொதுவாக நான் பார்த்த வகையில் தமிழ்நாடு அரசியல் என்றதை எடுத்துக்கொண்டாலும் சரி, அகில இந்திய அரசியல் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, நான்கு வகையான கூட்டணிகள் தான். எல்லா கூட்டணிகளையும் இந்த நான்கு வகைக்குள்ள நீங்க பிரிச்சிடலாம். ஒன்று வந்து நேச்சுரல் அலையன்ஸ், இயற்கை கூட்டணி. அது பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு காலகட்டங்கள்ல இந்த கட்சிகள் ஒன்னா நின்று சேர்ந்து இயங்குனா அது சாத்தியம். இப்போ உதாரணமா விடுதலை சிறுத்தைகள் திமுக ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இருக்காங்க, காங்கிரஸ் திமுக ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து பல்வேறு போராட்டங்கள்ல ஒன்னா இருப்பாங்க, பல்வேறு நிகழ்ச்சிகள்ல தலைவர்கள் ஒன்னா இருப்பாங்க. அந்த தொண்டர்களுக்கு இடையில ஒரு இணக்கம் இருக்கும். எது எப்படி இருந்தாலும் கடைசியில வந்து பூத் கமிட்டி, பிஎல்சி லெவல் அவங்க தான் வேலை பார்க்கணும். அப்போ அந்த தொண்டர்களுக்கு இடையில ஒருங்கிணைப்பு இல்லைன்னா பூத்லயே ஒருங்கிணைப்பு வராது. இந்த நேச்சுரல் அலையன்ஸ் வந்து கொஞ்சம் அபூர்வம் தான், ஆனா அதுதான் வந்து வெற்றிக்கான ஷுவர் வழி. ரெண்டாவது வந்து ரெயின்போ அலையன்ஸ் நீங்க அடிக்கடி பார்க்கலாம். எங்க காலேஜ் டேஸ் அறுபத்தி ஏழு அண்ணா கூட்டணி, அதுவே ரெயின்போ அலையன்ஸ் தான். வானவில் கூட்டணி, பல்வேறு கட்சிகள் இருக்கும், பொது எதிரியை வீழ்த்தணும், எனவே எல்லா கட்சிகளும் ஒன்னா சேரும். ஆனா அப்பப்ப முரண்பட்டுருவாங்க. இப்போ உதாரணமா இப்ப இந்தியா கூட்டணி, பிஜேபி வீழ்த்தணும், இந்தியா கூட்டணி ஒன்னா சேர்ந்துருச்சு. ஆனா இப்போ வந்து மம்தா வேற கருத்து தெரிவிக்கிறாங்க, காஷ்மீர்ல வேற கருத்து, நீங்க என்னங்க இவிஎம் எல்லாம் குறை சொல்றீங்க அப்படின்னு அந்த மாநில முதல்வரே சொல்றாரு. இது காரணம் என்னன்னா, அந்த வானவில் கூட்டணியோட இயல்பான அம்சம். அந்த மழை நின்ன உடனே எப்படி வானவில் கலையுதோ அதே மாதிரிதான் தேர்தல் நின்ன பிறகு அது கலையத்தான் செய்யும். இந்த ரெண்டு அலையன்ஸை தாண்டின அலையன்ஸ் என்னன்னா அவசர அலையன்ஸ், ராக்டாக், கதம்ப கூட்டணி, ஒட்டு துணி கூட்டணி. இது நான் சொல்றது எல்லாமே பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல இருக்கிற மேட்டர் தாங்க. இந்த ராக்டாக் அலையன்ஸ்ல கடைசி நேரத்துல சில அவசரங்கள் கருதி பல்வேறு கட்சிகள் ஒன்னா சேரும். இப்போ நம்ம மக்கள் நல கூட்டணி ராக்டாக் அலையன்ஸ், இப்போ டிடிவியோட வந்து தேமுதிக வச்ச கூட்டணி ராக்டாக் அலையன்ஸ்.
இந்த மூணும் வந்து அடிக்கடி நீங்க அரசியல்ல பார்க்கலாம்.
ம்.
மறைமுக கூட்டணி ஒண்ணு இருக்கு, வெயில் அலையன்ஸ் சொல்லுவாங்க.
ம்.
அதாவது முக்காடு கூட்டணி. இன்னொரு கட்சி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகவே வந்து கூட்டணி அமைச்சுக்கிறது.
ம்.
அதாவது ஸ்பாய்லர், ஓட்டை வந்து பிளவுபடுத்துறது, எதிர்ப்பு ஓட்டையோ ஆதரவு ஓட்டையோ பிளவுபடுத்துறது.
ம்ஹ்ம். ம். ம்.
இந்த வெயில் அலையன்ஸ் வந்து வெளியில தெரியாது, ஆனா அந்த நமக்கு அந்த நம்மள மாதிரி பத்திரிகையாளர்களுக்கு அது புரிஞ்சு போயிடும். இதை இதுக்குள்ள வந்து ஏதாவது ஒரு இடத்துலதான் அதிமுக கூட்டணி ஃபிட்டின் ஆகணும்.
ம்.
நேச்சுரல் அலையன்ஸுக்கு இப்ப வாய்ப்பு இல்லை.
ம்.
அப்போ ரெயின்போ அலையன்ஸ்னா பல்வேறு கட்சிகளை உள்ள சேர்க்கணும்.
ம்.
பல்வேறு கட்சிகளை, முக்கியமான கட்சிகள் எல்லாம் திமுக கூட்டணியில இருக்கு. அங்க இருந்தெல்லாம் யாரும் பிரிஞ்சு வர்ற மாதிரி தெரியல.
ம்.
அது காங்கிரஸா இருந்தாலும் சரி, நீங்க குறிப்பிட்ட மன்னராட்சி விமர்சனம் முன் வைக்கப்பட்ட ஆதவ் அர்ஜுன் முன் வைத்த அப்போது அவர் இருந்த விசிகா கூட்டணியா இருந்தாலும் சரி, இப்ப அவர் அந்த கட்சியில இல்லை.
ம். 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 ம்.
அப்போ இயல்பாக அதிமுகவுக்கான வாய்ப்பு என்ன பிற கட்சிகள் மத்தியில? நீங்க சொல்ற பிஜேபி பிஜேபி வாய்ப்பு அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் இல்லைங்க. காரணம் என்னன்னா, அண்ணாமலை தெளிவா அந்த பாதையை சொல்றாரு.
ம்.
அது நம்ம எத்தனை நாளைக்கு தான் ஒருத்தர் கையை கட்டி வேலை பார்க்க முடியும், நம்ம தனியாக வந்து முயற்சி செஞ்சு நம்ம ஓட்டு வங்கியை பெருக்கி தமிழ்நாட்டுல வந்து பாரதிய ஜனதா தலைமையில ஆட்சி அமைக்கணும் லாங் டேர்ம். ஆனா அது அவர் கோல். அப்ப அண்ணாமலையை நீக்கினா தான் பிஜேபி அதிமுக அலையன்ஸுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
ம்.
இன்னைக்கு கூட பிஜேபி மையக்குழு கூட்டம் நடக்க, அண்ணாமலையை ஒன்றும் நீக்கிற மாதிரி தெரியல.
ம். ம். ம்.
அவர் தேர்தல் உட்கட்சி தேர்தல் சம்பந்தமான மையக்குழு தான்.
ம். ம்.
இருந்தாலும் தேசிய தலைவர் மாறும்போது, அதாவது நட்டா பீரியட் முடிஞ்சிருச்சு, புதிய தேசிய தலைவர் வரும்போது அண்ணாமலையோட ரோல் நமக்கு தெரியும்.
ம். ம்.
இப்போ அண்ணாமலைய தேசிய அளவில் ரோலுக்கு எடுத்துட்டு போய் தமிழ்நாடை ஃப்ரீ பண்ணி விட்டாங்கன்னு வைங்க, அப்போ நீங்க சொல்றது சாத்தியம்.
ம். ம். ம்.
என்ன காரணம்னா, எல்லா கட்சியிலுமே கோட்டைக்கு போறதுக்கான கேட் பாஸ் என்பது வெற்றி தான்.
ம். ம்.
வெற்றி எப்போது சாத்தியம்?
ம்.
இந்த கட்சியோட ஓட்டு வங்கியோட நம்ம ஓட்டு வங்கி சேர்ந்தா நமக்கு வந்து எம்எல்ஏ டிக்கெட் கிடைக்கும், எம்எல்ஏ சீட் கிடைக்கும்.
ம்.
இது வந்து பெரும்பாலும் சீனியர்கள் தான் அப்படி நினைப்பாங்க.
ம்.
அதாவது இனி வந்து அரசியல்ல பெரிய வாழ்க்கை இல்லை, வயசாகி போச்சு, ஒரு தடவையாவது நம்ம எம்எல்ஏ ஆகணும், இல்லை ஏற்கனவே எம்எல்ஏவா இருக்கோம், இன்னொரு தடவை அந்த சிட்டிங் எம்எல்ஏ பதவியை தக்க வச்சுக்கிடணும். இவங்க வந்து எப்போதுமே பிஜேபினா அதிமுக கூட்டணி விரும்புவோம், அதிமுகனா பிஜேபி கூட்டணியை விரும்புவோம். ப்ரொவைடட் அவங்க தொகுதியில அந்தந்த கட்சிக்கு வாக்கு இருக்கணும். இப்ப கொங்கு மண்டலம் பிஜேபியோட சேர்ந்தா வெற்றி நிச்சயம்னு அதிமுகவும் நினைக்கும், பிஜேபியும் நினைக்கும்.
ஓ!
அதே வேற மாவட்டங்கள்ல அப்படியான ஒரு சிந்தனை வராது.
ம்.
அப்போ அதிமுகவோட எய்ம் என்னவா இருக்கும்?
ம்.
எய்ம் வந்து இப்ப இருக்கிற எம்எல்ஏக்களை தக்க வச்சுக்கிறது முக்கிய எய்ம் இல்லையா? இப்ப வேலுமணியோ தங்கமணியோ யாரா இருந்தாலும் அவங்க சிட்டிங் எம்எல்ஏனா அந்த பதவியை தக்க வச்சுக்கிடணும்.
ஆமா, ஆமா.
அப்ப அதிமுக கூட்டணியோட எழுபது பிளஸ், அதாவது சட்டமன்ற தேர்தலில்.
ம்.
இப்ப எழுபது பிளஸ் இப்ப தக்க வைக்கணும். அது முடியாட்டாலும் குறைஞ்சபட்சம் அறுபதாவது தக்க வைக்கணும். அப்பதான் அடுத்த கட்ட அரசியல் அவங்க பண்ண முடியும். அதாவது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அடுத்த கட்ட அரசியல், இல்லைன்னா தலைமைக்கு கேள்வி வந்துடும். அப்ப அறுபது தொகுதி எதெல்லாம் ஜெயிக்கலாம்னு ஒரு கணக்கு வைப்பாங்க. இதே கணக்கு வந்து இதற்கு முன்பும் போடப்பட்டது. எப்போனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சட்டமன்றத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மெஜாரிட்டி இல்லை. பதினெட்டு எம்எல்ஏக்கள் வந்து டிஸ்குவாலிஃபைடு, டிடிவியோட ஆதரவா போனவங்க அவங்கள தகுதி நீக்கம் பண்ணியாச்சு. நாலு பேர் இடைத்தேர்தல், இருபத்தி ரெண்டு எம்எல்ஏ பதவி அங்க காலி. அப்போ இருநூத்தி முப்பத்தி நாலுல இருபத்தி ரெண்டை கழிச்சுட்டு மீதி இருக்கிற தொகுதியில மெஜாரிட்டி. இப்படிதான் வந்து அந்த ஆட்சி ஓடுச்சு. பிஜேபி தயவு தான், அது இல்லாம ஆட்சி ஓடி இருக்க முடியாது. இருபத்தி ரெண்டு தொகுதிக்கும் இடைத்தேர்தல் வரும்போது இருபத்தி ரெண்டையும் திமுக ஜெயிச்சிருச்சுன்னா ஆட்சியே அம்பேல்ங்கிற ஒரு நிலைமையில ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருந்தது. அப்போ அந்த கட்சி ஒரு கூட்டணி உத்தியை கடைபிடிச்சது. என்ன உத்தினா, அப்போ மக்களவை தேர்தலும் வந்துச்சு. மக்களவை தேர்தலை பத்தி பெருசா கவலைப்படலை. சட்டமன்ற தேர்தலுக்கு நிறைய பேர் மறந்துட்டாங்க அதை, பாமகவோட தனி உடன்பாடு. நீங்க அந்த பழைய வீடியோஸ் எடுத்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா இது எங்க கூட்டணி, இன்னின்னாருக்கு என்னென்ன தொகுதி அப்படின்னு கூட்டணி தலைவர்கள்லாம் அறிவிக்கவே இல்லை. ஒரு நட்சத்திர ஹோட்டல்ல தனித்தனியா வந்து கூட்டணி ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க. அதுல பாமக ஒரு கூட்டணி ஒப்பந்தம் போட்டுக்கிச்சு. அது வந்து சட்டமன்ற தொகுதி இருபத்தி ரெண்டுலயும் ஒரு தொகுதி கூட கேட்கல. இத்தனைக்கும் சில தொகுதிகள்ல அவங்களுக்கு செல்வாக்கு இருந்தது. நெகோசியேஷனே என்னன்னா, இத்தனை மக்களவை தொகுதி ஒரு ராஜ்யசபா சீட்டு பிளஸ் பிளஸ் ஒன்னு, இப்படியான ஒரு கணக்கு. அப்போ சட்டமன்ற தொகுதியை மட்டும் குறிவைத்து அதிமுக வேலை பார்த்தது. ஒன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றது. இதுதான் வந்து அதிமுகவோட ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கூட்டணியோட முக்கியமான அம்சம் வந்து இதுதான். அப்போ இப்பவும் கிட்டத்தட்ட சட்டமன்றம் தான், மக்களவை தேர்தல் சேர்ந்து வரல. அப்ப சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறணும். சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறணும்னா கூட்டணி வந்து ஒட்டுமொத்த கூட்டணியா போடணுமா, பாக்கெட் பேஸ்டு கூட்டணியா போடணுமாங்கிற ஒரு சிந்தனைக்கு அவங்க வந்திருப்பாங்க. இப்ப இதுக்கு முன்னாடி கூட ஒரு உதாரணம் இருக்குதுக்கு. ப சிதம்பரம் ப சிதம்பரம் வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு தேர்தலில் அவர் தனி கட்சி வச்சிருந்தாருங்க. காங்கிரஸ் ஜனநாயக பேரவையின் பேர் அதுக்கு. நம்ம நண்பர்கள் நிறைய பேர் அதுல பதவியில எல்லாம் இருந்தாங்க. திமுக கூட்டணி, திமுக பிஜேபியோட கூட்டணி வச்சிருச்சு. அப்போ பாசி அதுக்குள்ள போய் சேர முடியல. அப்போ கூட்டணிக்குள் கூட்டணி, அலையன்ஸ் விதின் அலையன்ஸ். அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, திமுகவுக்கு மட்டும் பிரச்சாரம் பண்ணுவாரு. திமுக மேடையில மட்டும் பயங்கர பொருந்தா கூட்டணி, யாருமே ஜெயிக்கல. திமுகவுக்கே சொற்ப இடம் தான் கிடைச்சது. இத்தனைக்கும் அது வந்து ஒரு தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒண்ணு நல்ல ஆட்சிங்க, கலைஞர் தலைமையில பொற்கால ஆட்சி தொடரும் தான் ஓட்டு கேட்டாங்க. அப்போ முரண்பட்ட கூட்டணிகள் வந்து பொருந்தாது. அதிமுக பிரம்மாண்ட கூட்டணின்னு சொல்லுது. பிரம்மாண்ட கூட்டணினா நம்பர் ஆஃப் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் நிறைய இருக்கணும். எது பிரம்மாண்ட கூட்டணி? ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜெயலலிதா வச்சது பிரம்மாண்ட கூட்டணி. என்ன காரணம்னா தமாகவும் இருந்தது, காங்கிரஸும் இருந்தது, எல்லா கட்சியும் சேர்த்துட்டாங்க திமுகவுக்கு எதிராக. இப்ப அப்படியான நிலைமை இல்லை. அப்ப பிரம்மாண்ட கூட்டணி சாத்தியமான சாத்தியம் இல்லை. பாக்கெட் பேஸ்ட் கூட்டணி, இப்ப உதாரணமா பாமகவோட தனி கூட்டணி, வட மாவட்டங்களுக்கு மட்டும் அதுக்கு சாத்தியம் இருக்கு. இதுக்கு முந்தி நடந்திருக்கு. அப்ப பழைய உதாரணங்களை எடுத்துக்காட்டி சாத்தியப்படுத்திடலாம். இல்ல கொங்கு மண்டலத்துக்கு மட்டும் ஒரு தனியான கூட்டணி, இது சாத்தியம்.
ம்.
தமிழ்நாடு முழுவதுக்கும் பிரம்மாண்டமான கூட்டணி, அது சாத்தியம் இல்லை.
ம்.
காரணம் வந்து கட்சிகள் வந்து வெவ்வேறு நிலைமையில இருக்கு. இப்ப என்ன தைரியத்துல அதிமுக இதை சொல்லுது அப்படின்னா, ஆஸ் it is அதிமுகவுக்கு முன்னாடி இருக்கிற கொஸ்டின் என்ன அப்படின்னா, பார்ட்டியை இப்படியே கொண்டு போறதுதான். அது குறிப்பா எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிற அவரோட அரசியல் வியூகங்கிறதே அதுதான்.
ம்.
இப்ப ரெட்டை இலைக்கு ஆபத்து,
இல்ல, அப்ப முதலமைச்சர் ஆகணும்ன்றது கிடையாதா?
முதலமைச்சர் ஆக முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, முப்பத்தஞ்சு சதவீத ஓட்டு கண்டிப்பா வேணுங்க.
ம். ம்.
அப்பதான் அந்த எய்மே நம்ம பண்ண முடியும், முதலமைச்சர் ஆகலாங்கிற எய்மே. இந்த முப்பத்தஞ்சு சதவீத ஓட்டுங்கிறது அதிமுகவுக்கு இல்லை.
ம்.
அதுவே அவங்க சொல்ற புள்ளி விவரத்திலே தெரியுது. இருபது சதவீதம் இருக்கு, அதுல சந்தேகம் இல்லை.
ம். ம்.
கூட்டணி வரணும் எல்லா கட்சியும் அப்படின்னா முப்பத்தஞ்சு சதவீதம் இருக்கிற கட்சியோட தானே கூட்டணி வச்சுக்குவாங்க.
ம்.
நீங்க ஒரு கட்சி வச்சிருக்கீங்க, மூணு சதவீத ஓட்டு இருக்கு தமிழ்நாடு முழுவதும், ஒரு இருபது தொகுதியில பதினஞ்சு தொகுதியில செல்வாக்கு இருக்கு உங்களுக்குன்னு வச்சுக்குவோம் ஒரு உதாரணத்துக்கு.
ம். ம். ம்.
இப்ப நீங்க யாரோட கூட்டணி சேருவீங்க?
ம்.
இன்னொரு கட்சியோட கூட்டணி சேர்ந்தா எனக்கு ஏன் தொகுதியிலேயாவது வெற்றி கிடைக்கணும்ல.
ம்.
இப்ப பாமக அதிமுக சேர்ந்தா சில குறிப்பிட்ட தொகுதியில வெற்றி கிடைக்குங்கிற கால்குலேஷன் போடும். அது கரெக்ட் தான். ஏன்னா உதாரணமா இப்ப வட மாவட்டங்கள்ல அதிமுகவோட ஓட்டு வங்கி அதிகமா இருந்துச்சு. அப்போ பிஜேபி அதிமுகவோட தென் மாவட்டங்களை சேர்ந்து பிஜேபிக்கு பயன் இல்லை, கொங்கு மண்டலத்துக்கு சேர்ந்தா பயன் இருக்கு.
ம். ம்.
இப்படி ஒரு மாதிரி ஒரு விசித்திரமான நிலைமையில தமிழ்நாடு வந்து பாக்கெட் பாக்கெட்டா இருக்கு. அப்போ ஒரே ஒரு கட்சி, ஒரே ஒரு அணி தான் வந்து தமிழ்நாடு முழுவதும் சீரான ஓட்டு விகிதத்தோட இருக்கு.
ம்.
அதாவது இது யாருக்கு ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் அந்த கருத்து சொல்லல.
ம்.
நாற்பத்தஞ்சு வருஷம் என்னோட அனுபவத்துல தமிழ்நாடு முழுவதும் கம்மியோ குறைவோ குறைஞ்சபட்சம் முப்பது சதவீதம், அதிகபட்சம் நாற்பது சதவீதம் இதுக்குள்ள தமிழ்நாட்டில் இருக்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் திமுக கூட்டணிக்கு மட்டும்தான் பரவலான ஓட்டு இருக்கு.
ம்.
நீங்க அதை பீட் அவுட் பண்ணணும்.
ம்.
பீட் அவுட் பண்ணணுங்கிறது ரொம்ப பெரிய டாஸ்க். அது மாபெரும் டாஸ்க். கோன் பனேகா குரோர்பதியை விட பெரிய டாஸ்க் இது.
ம்.
அப்ப அதுக்கு லைஃப் லைன் வேணும்ல. அந்த லைஃப் லைனுக்கான வாய்ப்பு இல்லையே.
இப்ப விஜய் வருவாரா அப்படின்ற எதிர்பார்ப்பு கூட அதிமுக தொண்டர்கள்ட்ட இருக்குது அப்படின்னு சொல்றாங்க.
அதிமுக தொண்டர்கள்ட்ட எதிர்பார்ப்பு இருக்கு.
ஆ.
நீங்க சொல்ற சரிதான். இன்னைக்கு கூட இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு பெரிய செய்தி போட்டிருக்காங்க.
ம்.
அதாவது ஆதவ் அர்ஜுன் அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்துறாரு, விஜயை வந்து நான் இந்த கூட்டணிக்கு கொண்டு வருவேன் என்று அவர் பேச்சுவார்த்தை நடத்துறாரு.
ம். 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 ம்.
அது அதுல வந்து ஆதவ் அர்ஜுன் அந்த பேச்சுவார்த்தை ஒரு அட்வான்ஸ்டு ஸ்டேஜ்ல இருக்கு அப்படிங்கிற மாதிரி செய்தி போட்டிருந்தாங்க.
ம். ம்.
ஆனா அதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம். ம்.
ஏன்னா அதிமுக பொதுக்குழு தீர்மானத்துல முக்கியமான தீர்மானம் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குவோம் தான்.
ம்.
ம்.
விஜயோட கட்சியில அவங்க பேச்சாளர்களும் சரி, இல்ல கட்சியில இருக்கிற அந்த பொதுவான அபிப்பிராயமும் சரி, விஜய முதலமைச்சர் கேண்டிடேட்டா கொண்டு வரதுதான். அப்ப எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகணும்னு விஜய் பிரச்சாரம் பண்ண மாட்டாரு, விஜய் முதலமைச்சர் ஆகணும்னு எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் பண்ண மாட்டாரு.
ம்.
தேசிய கட்சிக்கு இந்த நிலைப்பாடு பொருந்தும்.
ம்.
என்னன்னா, முதலமைச்சர் கேண்டிடேட் நீங்க சொல்ல வேண்டாம், அண்ணாமலை தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு பிஜேபி சொல்ல வேண்டாம், மனசுக்குள்ள வேணா வச்சுக்கலாம், சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம். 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 ம்.
தேசிய கட்சி சொல்லாது இல்லையா? மூப்பனாரை முதல்வராக்கும்.
ஆமா. ம்.
அந்த காலத்துல ராஜீவ்காந்தி வந்தாருங்க, எண்பத்தி எட்டு எண்டு அதிமுக ரெண்டா பிளவுபட்டு இருக்கு.
ம்.
எங்க சொன்னாங்க மூப்பனார் முதல்வர்னு? அது சொல்லலாம் இல்ல.
ம்.
ராஜீவ்காந்தியும் சோனியா காந்தியும் வந்து ஒரு பத்து முறைக்கு மேல வந்து இங்க பிரச்சாரம் பண்ணாங்க. மூப்பனார் முகமாக இருந்தார், அதனால மூப்பனாரை முதல்வராக்கும்னு பத்திரிகைகள் எழுதிட்டு இருந்தது, அவ்வளவுதான்.
ம். ம்.
ஏன்னா தேசிய கட்சி எந்த தேசிய கட்சியும் அப்படி சொல்லாது. யார் தலைமையில பிரச்சாரம் நடக்கும் அவங்கள வச்சு நம்ம யூகிச்சுக்கலாம். அப்போ பிஜேபிக்கு அந்த கம்பல்ஷன் இல்லை.
ம்.
ஆனா மாநில கட்சிக்கு அந்த கம்பல்ஷன் இருக்கு. எம்எல்ஏக்கள் தான் முதல்வரை தேர்ந்தெடுத்தாலும் திமுகவின் முதல்வர் வேட்பாளர் முகங்கிறது கலைஞர் இருந்தப்ப கலைஞர் தான், அண்ணா இருந்தப்ப அண்ணா தான்.
ம்.
ஆனா அண்ணாவே எம்எல்ஏ தேர்தலுக்கு நிக்கல அறுபத்தி ஏழுல.
ம்.
அவர் சவுத் மெட்ராஸ் எம்பிக்கல நின்னாரு.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அதாவது முதல்வர் சொல்லல. என்ன காரணம்?
ம்.
சீனியர் லீடர்ஸ் இருந்தாங்க, மபொசி இருந்தாரு, ஐயா சீபா ஆதித்தனார் இருந்தாரு, ராஜாஜி முன்னாள் முதல்வர், கவர்னர் ஜெனரல் அவரு கூட்டணியில் இருந்தாரு.
ம். ம்.
அந்த நேரத்துல போய் அண்ணா முதல்வர்னு சொன்னா சரியா வராது. சோ ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு உத்தி.
ம். ம்.
இங்க அப்படி இல்லை.
ம்.
இங்க வந்து எடப்பாடி பழனிசாமி முதல்வர் அப்படின்னு சொல்லி ஆக வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஸ்டாலின் ஏற்கனவே முதல்வராக இருக்காரு.
ம்.
சோ அவர் தொடரணுமா வேண்டாமான்னு தான் நீங்க ஓட்டு போடணும்.
ம்.
அப்போ ரெண்டு முதலமைச்சர் வேட்பாளர்கள் இவங்களை அடியொற்றி தான் பிற கூட்டணி கட்சிகள் வரணும்னா திமுக கூட்டணி கட்சிகள்ல அவங்க தயாரா இருக்காங்க.
ம். ம்.
ஸ்டாலின் தான் முதல்வர் வேட்பாளர், ஸ்டாலின் தலைமை தொடர ஓட்டு போடுங்கள், இப்படிதான் அவங்க சொல்ல போறாங்க. அதிமுக கூட்டணி கட்சிகள்ல, கூட்டணிக்கு வரவிருக்கக்கூடிய கட்சிகள்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற மிச்ச சொச்ச கட்சியில அப்படி சொல்லக்கூடியவர்கள் ஒண்ணு பிஜேபி, அப்படி இல்லைன்னா விஜய். இந்த ரெண்டு பேருக்கு அந்த வாய்ப்பு இல்லையேங்கிறது தான் என்னோட கேள்வி.
இல்ல, இப்ப கூட்டணி கட்சிகள் மேலே ஒரு விமர்சனத்தை வைக்கிறார்ல எடப்பாடி பழனிசாமி. ஒரே கொள்கை உடைய கூட்டணி அப்படின்னா எதுக்கு தனி கட்சி வச்சிருக்கீங்கன்னு கூட்டணி கட்சிகளையும் கேள்வி எழுப்புறாரு. அப்ப ஒரு எதிர்பார்ப்பு இருக்குல்ல.
அதாவது ஒரே கொள்கையுடைய கட்சிகள் சேர்ந்து கூட்டணி வச்சதா வரலாறே கிடையாது. அறுபத்தி ரெண்டுங்க என்னோட ஸ்கூல் டேஸ்ல செவன்த் எயித் அந்த ரேஞ்ச் எம்ஜிஆர் மன்றத்தில் இருக்கும்.
ம்.
ஃபர்ஸ்ட் டைம் கூட்டணிங்கிற வார்த்தையை அப்பதான் கேள்விப்படுறோம். சிறு வயசு பையங்க தான் நாங்க.
ம். ம்.
அப்போ எது பெரிய கட்சி தெரியுமா? காங்கிரஸும் கம்யூனிஸ்டும். திமுக பதினஞ்சு சீட் ஜெயிச்சிருக்கு ஐம்பத்தி ஏழுல.
ம். ம்.
எம்ஜிஆர் எஸ்எஸ்ஆர்னு பயங்கர பிரபலம்.
ம்.
ம். ம்.
ஆனா கூட்டணின்னு அண்ணா சொல்லும் போது, காங்கிரஸுக்கு எதிராக கூட்டணி வச்சாதான் ஜெயிக்க முடியும்னு சொல்லும் போது கம்யூனிஸ்டுகளே அதுக்கு தயாரா இல்லை. ஏன்னா அவங்க பெரிய கட்சி. கூட்டணிங்கிறது புரியவும் இல்லை. எப்படி ஒரு நீங்க சொன்ன மாதிரி தான், எப்படி ஒரு கட்சி இன்னொரு கட்சியோட கூட்டணி வைக்க முடியும்? திமுகவோட கொள்கை திராவிட நாடு கேட்கறதுல, காங்கிரஸ் கொள்கை வேற, கம்யூனிஸ்டுகள் கொள்கை அது இன்டர்நேஷனல், இது எப்படி கூட்டணி சாத்தியம் அப்படிங்கும்போது கூட்டணி டெபினிஷன் அறுபத்தி ஏழுல மாறிடுச்சு.
ம். ம்.
இப்ப கூட்டணி டெபினிஷன் என்னன்னா, பொது எதிரியை வீழ்த்த எல்லாரும் ஒன்னா சேர்றது. இதுல பொது எதிரி திமுக.
ம்.
திமுக வீழ்த்த எல்லாரும் ஒன்னா சேரலாம், அது ஓகே தான். அது பொது பதாகைகளை பல முறை அது வெற்றி கண்ட ஃபார்முலா தான். ஆனா அந்த பொது பதாகையை திரட்டுறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு அஷ்யூர்டு மினிமம் ஓட் பேங்க் வேணும்.
ம்.
அதாவது ஒரு ப்ரூவ்டு ஓட் பேங்க். அது எடப்பாடி பழனிசாமிகிட்டயோ இல்லை அதிமுகட்டையோ இன்றைய தேதிக்கு இருப்பது என்பது அந்த இருபது சதவீதம். சட்டமன்ற தேர்தல் வந்தால் அது ஒரு நாலஞ்சு கூடும். ஸோ இருபதுல இருந்து இருபத்தஞ்சுக்குள்ள அந்த மேக்சிமம் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா தேவை என்பது முப்பத்தஞ்சு பிளஸ் நாற்பது வேணும், முப்பத்தஞ்சாவது வேணும் குறைஞ்சபட்சம். அந்த கனவே அப்பதான் காண முடியும். விஜயெல்லாம் வந்து ஓட்டை பிரிப்பாருங்கிற நம்பிக்கையில தான். அதுவும் இதே ரெண்டு அணின்னு வைங்க, ரெண்டு அணின்னா குறைஞ்சபட்சம் நாற்பத்தி எட்டு ஐம்பது சதவீதம் இருந்தா தான் அதை திங்கே பண்ண முடியும். பல அணிகளா இருக்கு.
ம்.
அப்ப ஒரு ஆட்சிக்கு எதிரான ஓட்டு வங்கி பிளவுபடுது. அதை வச்சுதான் நம்ம முப்பத்தஞ்சு நாற்பதுங்கிற கணக்கையே போடுறோம். மற்றபடி அந்த கணக்கையும் போட முடியாதுங்கிறதான் உண்மை.
ம். ம்.
அப்போ அதிமுக கைவசம் இருக்கிற ஓட் பேங்க் கான்ஸ்டியூன்சி வைஸ் நீங்க கால்குலேட் பண்ணணும். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் மைக்ரோவா கால்குலேட் பண்ணீங்கன்னா திரு சீமான் அவர் வந்து ஒரு ஏழு எட்டு சதவீதம் வச்சிருக்காரு, பத்து கூட போகலாம், இல்ல ஆறு ஆறுல இருந்து பத்துன்னு வைங்க. அப்பமும் அவரு கூட்டணி சேர போறது இல்லைன்னு ஆயிருதுல. கூட்டணி சேர்ந்தா அவருக்கு அந்த ஓட்டு வங்கி போயிடும். இப்ப விஜய் அவர்கிட்ட எவ்வளவு இருக்குன்னு நமக்கு தெரியாது, சும்மா ஒரு கணக்கு தான் போடுறோம். சில சர்வேக்கெல்லாம் ஆறு ஏழுன்னு சொல்றாங்க, நான் ஒரு பத்து வரைக்கும் போட்டு பார்த்தேன். அப்ப பத்து வரைக்கும் போட்டு பார்த்தாலும் அவங்களும் அதிமுகவோட கூட்டணிக்கு வர மாட்டாங்கல்ல. அப்போ எந்த கட்சி வந்து சேர்றதுக்கு வரும், முன் வரும்? தேமுதிக வரலாங்க.
இல்ல. ஆனா இப்ப அரசியல் இப்ப தேர்தல் நடக்க இன்னும் நாட்கள் இருக்கு.
இருக்கு இருக்கு ஆமா.
அது அதுக்குள்ளாக அரசியல் சூழல்கள் மாறலாம். இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக தேமுதிக கூட்டணி அமைச்சாங்க இல்லையா, அது கூட பொருந்தா கூட்டணின்னு தான் அன்றைய காலகட்டத்துல பேசப்பட்டது. ஜெயலலிதாவும் விஜயகாந்தும் ஒரே மேடையில ஏறல அவங்க. ஆனாலும் அந்த கூட்டணி வெற்றி அடைஞ்சது.
யார் ஒரு ஒரே ஒரு மேடையில இல்ல, அது ஒரு பெரிய டிஃபரன்ஸ் என்ன இருக்குன்னா, விஜயகாந்த் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அவரோட சொந்த தனியாக நின்று வெற்றி பெறக்கூடிய அளவு எவ்வளவுங்கிறத அவரு பரிசோதனை பண்ணி பார்த்துட்டாரு.
ஆ, ஆ. ம். ஆமா.
ஸோ மேக்சிமம் வந்து டென் பர்சன்ட் தானே அவருக்கு புரிஞ்சு போச்சு.
ம்.
ஆறு ஒன்பது பெரிய அளவுக்கான முயற்சியெல்லாம் பண்ணி எம்ஜிஆர் பெயரெல்லாம் முன்னிறுத்தி கருப்பு எம்ஜிஆர்னு அவரை அவர் வர்ணிக்கப்பட்டு எம்ஜிஆர் பிரச்சார வாகனத்தை எல்லாம் ஜானகி அம்மாள்கிட்ட வாங்கி பிரச்சாரம் எல்லாம் பண்ணி அவ்வளவு பெரிய இமேஜ் கிரியேட் பண்ணி மேக்சிமம் டென் பர்சன்ட் தான் அப்படின்னு வரும்போது கட்சிக்காரனோட ப்ரெஷர் வரும்.
ம். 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 ம்.
அப்ப எவ்வளவு நாளைக்குங்க நம்ம வந்து செலவு பண்ணிட்டே இருக்கிறது, நம்ம எப்ப எம்எல்ஏ ஆகுறது, நம்ம எப்ப வந்து ஏதோ ஒரு ஆட்சியில பங்கு பெறுறது, ஏ ஏதாவது ஒரு கூட்டணிக்கு போகணும்னா கூட்டணியில போய் ஜெயிச்சுட்டு அப்புறம் பாத்துக்கலாம் இப்படிதான் சொல்லுவாங்க. பண்ருட்டியாரே அப்படிதான் சொன்னாரு, அவ்வளவு பெரிய சீனியர் லீடரு அவர் தான் அதிமுக கூட்டணிக்கு வந்து ரொம்ப அலைஞ்சாரு. போயஸ் கார்டனுக்கும் தேமுதிக ஆபீஸ்க்கும் கோயம்பேடுக்கும் போயஸ் கார்டனுக்கும் அலைஞ்சது யாரு? ஜெயலலிதாவுக்கே இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஆனா கண்டிப்பாக வந்து அந்த கூட்டணி அமைந்தது, வெற்றி. ஜெயலலிதா முதல்வர்னு அதிமுக சொல்லுச்சு, ஜெயலலிதா முதல்வர் தேமுதிக சொல்லல. ஒரே ஒரு மீட்டிங்ல மட்டும் ரெண்டு பேரும் கலந்துக்கிட்டாங்க, அப்ப கூட விஜயகாந்த் சொல்லல. அதோட அந்த கட்சிக்கு முடிவுரை எழுதப்பட்டது. என்ன காரணம்னா இதெல்லாம் மனசுல வச்சிருப்பாங்க மேஜர் பார்ட்னர். தேர்தலுக்கு பிறகு வந்து அவங்க கண்டிப்பாக வந்து அதற்கான ஏதாவது ஒரு விலை வந்தே தீரும். அப்போ அதே மாதிரியான உதாரணம் விஜய் விஜய் நாற்பது தொகுதி, நாற்பத்தஞ்சு தொகுதி, ஐம்பது தொகுதி, இதுக்கு அதிமுக கூட்டணி வச்சுக்குவாரு, வாய்ப்பு இல்லை. ஏன்னா விஜய் இது வரைக்கும் தன்னோட பலத்தை டெஸ்ட் பண்ணல. இப்ப அவர் மனசுல என்ன ஓடிட்டு இருக்கும், நம்ம போய் கையை காட்டினாலே இவ்வளவு பேர் வராங்க, லட்சம் லட்சம் ஜனங்க திரள்றாங்க, அவ்வளவு பேரும் பட்டனை அழுத்தி அழுத்தி இவிஎம் மிஷினே காலி பண்ணிடுவாங்கய்யா அப்படிதான் சொல்லுவாங்க கூட இருக்கவன். கொம்பு சீவுவதில் ரொம்ப எக்ஸ்பர்ட் யாருன்னா கூட இருக்கவங்க தான். ஆனா உங்க பலம் உங்களுக்கே தெரியலண்ணே, அனுமாருக்கு அவர் பலம் தெரியாதுண்ணே. அவ்வளவுதான், ஜனங்க எப்ப தேர்தல்னு காத்துக்கிட்டே இருக்காங்க, உடனடியா திமுக மூட்டை கட்டி அனுப்ப வேண்டியதுதான், நம்ம பட்டனே தேஞ்சிருனேம்மா சொல்றவங்க தாங்க. எத்தனை பேரை அப்படி பார்த்திருக்கோம். ஆனா அதை நம்புவாங்க. என்ன காரணம்னா சினிமா ஸ்டார் எல்லாருமே அந்த கண்ணாடி மாளிகையில இருக்கவங்க. சினிமா தானேங்க அது. அப்ப சினிமான்னு வரும்போது படம் ஓடுது, பெரிய அளவுக்கு பிரம்மாண்டமா இருக்கு, நம்ம வந்து ஒரு வசனம் பேசினாலே பஞ்ச் டைலாகா மாறுது, ரைட்டுன்னு அந்த ஒரு மாய உலகத்துலதான் அவங்க இருப்பாங்க. அப்பா பாக்கியராஜ் வாழாத மாய உலகமாக எண்பத்தி எட்டுல எம்ஜிஆர் மரணம், எம்ஜிஆரே கலை உலக வாரிசுன்னு சொல்லிட்டாரு பாக்கியராஜ.
ஆமா ஆமா.
அப்போ நாங்க வந்து அதுக்கு கொஞ்சம் முந்தி இப்போ சமீபத்துல மறைஞ்சிட்டாரு ஜெயபாரதின்னு டைரக்டர். அவரு எனக்கு என்னோட திரைச்சுவை பத்திரிகையில எனக்கு இணையாசிரியர். அவரும் ஒரு ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து ஒரு படம் எடுத்தாங்க. அந்த படத்துக்கு பேர் தேநீர். அது அப்புறம் இப்ப ஊமை ஜனங்கள் பேரில் அதை மாற்று உருவு தயாரிச்சு இப்ப இன்னும் கூட அது இதுல இருக்குங்க, யூடியூப்ல இப்ப கூட நீங்க பாக்கலாம் ஊமை ஜனங்கள். அது என்னன்னா பாக்கியராஜ் ஆரம்பத்துல நடிச்சு கைவிடப்பட்ட படம். அப்ப இவரு என்கிட்ட சொல்லும் போது பாக்கியராஜுக்கு பெரிய இமேஜ் இருக்கு, தாவணி கனவுகள், அந்த முந்தானை முடிச்சு அது இதுன்னு. சரி பாக்கியராஜ் பேரை சொன்னாலே படம் ஓடிரும் அப்படியான ஒரு இமேஜுங்க அப்படின்னு அந்த படத்தை முடிப்போம்னு சொல்லி அதுக்கு விளம்பரம் எல்லாம் போட்டோம்னா பாக்கியராஜ் தரப்பே வந்து வேணாங்க, அதெல்லாம் சரியா வராது, ஏன் என்னோட தோற்றம் மாறிடுச்சு, நான் வந்து இப்ப ஆக்ஷன் ஹீரோவா மாறிட்டேன், பழையபடி தொழிலாளர், அது வந்து ஒரு தொழிலாளர் படங்க, கம்யூனிஸ்ட் படம் மாதிரி.
தொழிலாளர் ஹீரோவா நடிச்சா எனக்கு ஒண்ணும், நான் எப்படிங்க வந்து அப்படியே சொன்னாரு என்னை கூப்பிட்டு, நான் எப்படிங்க வந்து காக்கி சட்டையும் காக்கி ட்ரௌசரும் போட்டு நடிக்க முடியும், அது எனக்கு இமேஜே இல்லை. உங்க டைரக்டர் வந்து என்னைய பேண்ட்டை இன் பண்ணிட்டு நடிக்க சொல்றாரு, சட்டையை இன் பண்ணிட்டு பேண்ட் போட சொல்றாரு. ஜெயபாரதி ஜெயபாரதி ரொம்ப நல்ல டைரக்டருங்க, அவர் ஒரு ஆர்ட் ஃபிலிம் டைரக்டர். வேணாம் விட்டுருங்க, செலவானதை கூட நம்ம பிரிச்சு எடுத்துக்கலாம், உங்களுக்கு நஷ்டம் இல்லை அப்படி திரைச்சுவை ஆசிரியருங்கிற மரியாதையும் சொன்னாரு. நாங்க கேட்கல. ஏன்னா பாக்கியராஜ் பேரை சொன்ன உடனே எங்க டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து வரிசையில் நிக்கிறாங்க. பாக்கியராஜ் நடித்து பாதியில் நின்று போன படம் மீண்டும் திரை திரைக்கு வருகிறது. இதுதான் அங்க பாயிண்ட். பேரை மாத்தி ஊமை ஜனங்கள்னு படம் ரிலீஸ் ஆகி ஓடவே இல்லை. அவரு பாக்கியராஜே சொன்னார், இது ஒரு நாள் தான் ஓடுனாரு, அது அரை நாள் தான் ஓடுச்சு. அப்பதான் எம்ஜிஆர் வந்து கலை உலக வாரிசுன்னு சொல்லியிருக்காரு பாக்கியராஜ். ராஜாராம் அண்ணன் பழைய சபாநாயகர் அந்த படம் பார்க்கணுயா அப்படின்னாரு. சரின்னு அவருக்கு இந்த இப்போ உதயம் தியேட்டர்னு இருந்துங்க, அது இப்போ இருக்கான்னு தெரியல எனக்கு. அந்த அதுல வந்து ஒரு பாக்ஸ் அரேஞ்ச் பண்ணி அவர் பாக்குறாரு படத்தை. பார்த்து முடிச்சுட்டு என்ன சொன்னாரு, தம்பி இந்த படம் மட்டும் முந்தியே வந்திருந்தா தலைவர் வந்து இவரை கலை உலக வாரிசுன்னு சொல்லியிருக்க மாட்டாரு. மறக்கவே முடியாது என்னால. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, எம்ஜிஆர் கலை உலக வாரிசு சொன்ன பிறகு வந்த படம் எங்க படம், அது வந்து பப்படம். என்ன ரீசன்னா மக்களுக்கு பிடிக்கல, அவ்வளவுதான். அது படம் வந்து அந்த வேற மாதிரி படம். அதை பிறகு சோவியத் ரஷ்யாக்கெல்லாம் நாங்க அனுப்புறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணோம், அது தனி கதை. அப்போ வெறும் இமேஜ் மட்டுமே வந்து ஒரு படத்தையே ஓட்டாதுங்கும் போது பொலிட்டிக்கல் பார்ட்டி எப்படி ஓட்டும்? பார்ட்டிங்கிறது எவ்வளவு பெரிய வேலைங்க.
இல்ல அது சரிங்க சார். ஆனா இப்ப வந்து இத்தனை பெர்சன்டேஜ் அத்தனை பெர்சன்டேஜ் அந்த அரித்மேட்டிக் மட்டும்தான் எலெக்ஷன், மக்கள் அப்படிதான் அணுகுறாங்க அப்படின்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்?
இல்லை, நான் இல்லைன்றேன். அரித்மெட்டிக்ஸ் மட்டும் எலெக்ஷன் இல்ல. ஆனா அரித்மெட்டிக்ஸ் இல்லாத எலெக்ஷனும் இல்ல. விஜய்க்கே ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கு, வருது இல்ல உள்ளாட்சி தேர்தல், அதுல போட்டி போட்டு ஜெயிச்சிட வேண்டியதானே. எம்ஜிஆர் வந்து திண்டுக்கல் இடைத்தேர்தல் நின்னார்ல, அக்டோபர்ல பார்ட்டி ஆரம்பிச்சதுங்க. குளம் சுற்றுவாலிபன் படம் ரிலீஸே பண்ண விடாம வந்து கலைஞர் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணாரு. ஆனா ரிலீஸ் பண்றதுக்கு நாங்க ஒரு பெரிய குரூப் வேலை பார்த்தோம். என்ன ரீசன்னா எம்ஜிஆர் மேல இருந்த கிரேஸ். அடுத்தாப்புல உடனே எலெக்ஷன், திண்டுக்கல் தேர்தல் எலெக்ஷன் சில மாதங்கள் தான், தைரியமா போட்டி போட்டாரு, ஜெயிச்சாரு, ப்ரூவ் பண்ணிட்டாரு. அப்ப விஜய் விக்கிரவாண்டியில போட்டி போடல, அதை கூட விட்டுறலாம், முடிஞ்சு போன கதை. இந்த வருது இல்ல, what ever it is. நண்பர் ஈவி கேஸ் மறைவு எங்களுக்கெல்லாம் வருத்தம் தான். ஆனா இடைத்தேர்தல் ஒண்ணு வரப்போகுது இல்லை, அதுல
ஆமா
அதுல நிக்கலாம்ல. அப்போ சரி, உள்ளாட்சி தேர்தல் நின்று அடிச்சு எறிய வேண்டியது தானே. அவன் கூட்டணிக்கு கதறிட்டு வர போறான், முப்பது சதவீதம் ஓட்டு வாங்கி காட்டிருங்க. ஆனா ஒரு பத்து பஞ்சாயத்து யூனியன்ல நில்லுங்க, அந்த பத்து பஞ்சாயத்து யூனியன்ல நீங்க முப்பதோ முப்பத்தஞ்சோ ஒரு சதவீதத்தை வாங்கி காட்டுங்க.
கூட்டணி கட்சி தானே வந்துட்டு போகுது, காட்ட மாட்டாங்க. என்ன காட்டினா பலம் தெரிஞ்சிடும். சினிமாவே அப்படித்தாங்க, எடுத்த பிறகு போட்டு காட்டுறது இல்லை டிஸ்ட்ரிபியூட்டருக்கு. போட்டு காட்டினா வேணான்றான், கடைசி நேரத்துல பணம் கொடுக்க மாட்டான், பேலன்ஸ் பணத்தை வச்சிருப்பாங்க. அது எம்ஜிஆர் சொல்லுவாரு, சினிமாங்கிறதே இப்படி கையை மூடி வச்சிருக்கிற வியாபாரம், திறந்து காமிச்சீங்கன்னா ஒண்ணுமே இல்லைன்னு புரிஞ்சு போயிருங்க. இதான் உண்மை. நான் சொல்றது பிராக்டிகலா ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் பல்வேறு துறைகள்ல வந்து இதெல்லாம் பார்த்தாச்சு. அப்ப அரசியல் என்பது என்ன? ஒன்று இயற்கை இயற்கையான ஒரு கூட்டணி, அதுல கொஞ்சம் கொஞ்சம் சில கொள்கையெல்லாம் ஒத்து வரும். இப்ப இட ஒதுக்கீடு மாதிரியான கொள்கை, அது எல்லாருக்கும் ஒத்து வர்ற கொள்கை. இந்த இயற்கை கூட்டணி ரொம்ப அபூர்வம். இன்றைய தேதிக்கு எனக்கு தெரிஞ்சு காங்கிரஸ் மற்றும் திமுக விசிக கூட்டணியில காங்கிரஸுக்கே முரண்பாடான கருத்து இருக்கு. இப்ப எழுவர் விடுதலை காங்கிரஸ் என்ன திமுக கருத்தோட உடன்பட்டு போச்சா? சரி, அது பண்ண முடியாதுங்க.
இல்ல இல்ல.
அது எப்படி பண்ண முடியும்? ராஜீவ்காந்தி கொலை செய்யப்பட்டது, அது எப்படி காங்கிரஸ் எப்படி ஏத்துக்கிடும்? சரி, தொண்ணூத்தி ஒண்ணு வந்து திமுக தான் கொலைக்கு காரணம் தானே குற்றச்சாட்டு வாழப்பாடி ராமமூர்த்தி தலைமையிலான காங்கிரஸ்.
ஆமா ஆமா.
அப்ப நேச்சுரல் அலையன்ஸ் நம்ம சொன்னாலும் அது நியர் நேச்சுரல் அலையன்ஸ் தான், கொஞ்சம் நேச்சுரல், அதுதான், அவ்வளவுதாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. ரெயின்போ அலையன்ஸ் அது சாத்தியம், வானவில் கூட்டணி. அந்த கூட்டணிக்கு இப்ப வாய்ப்பு இல்லை. கதம்ப கூட்டணி போடலாம். கதம்ப கூட்டணினா ஆங்காங்கே இருக்கிற சிறிய கட்சிகளை எல்லாம் உள்ள கொண்டு வந்து சேர்க்கறது. கட்சியோட எண்ணிக்கை பெருசா தெரியும், ஆனா அவங்க ஓட்டு வங்கி எல்லாம் இருக்காது. அப்ப அதிமுக எதன் மூலமாக வெற்றி பெற முடியும்? இல்ல குறிப்பிட்ட தொகுதியிலேயாவது வெற்றி பெற முடியும்? இல்ல பழைய எம்எல்ஏக்களையாவது எப்படி தக்க வைக்க முடியும்? சரிந்து விட்ட ஓட்டு வங்கியை நிமிர்த்தணும் ஒன்று. இரண்டாவது, அதிமுக நிறைய போராட்டங்கள் அனௌன்ஸ் பண்றாங்க, மனித சங்கிலி, அது எல்லாமே சரிதாங்க, நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல. கட்சி ஆக்டிவா இருக்கிறதா தான் அவங்க வந்து வெளிப்படையில காட்டிக்கிறாங்க. கட்சி ஆக்டிவா இருக்கு, நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னு அதிமுகவுக்குள்ள கீழே இருக்கிற பிஎல்சி லெவல்ல நம்பிக்கை வரணும். ஏன்னா அவன் கிராம அளவுல இருப்பான், பெரிய அளவுக்கு கிராமத்துக்குள்ள பகமையை சம்பாதிச்சுக்க விரும்புறதே இல்லைங்க. பூத் கமிட்டி எத்தனையோ பூத் கமிட்டி பார்த்தாச்சு. அப்போ ஒப்புக்கு தான் வேலை பார்ப்பாங்க, உயிரை கொடுத்து வேலை பார்க்க மாட்டாங்க. அந்த இடம் சிக்கல்.
இப்ப ஈரோடு இடைத்தேர்தல் குறித்தும் நீங்க சொன்னீங்க. இப்ப ஈரோடு இடைத்தேர்தல்ல சென்ற முறை அதிமுக போட்டிட்டாங்க இல்லையா? இந்த முறையை வந்து இரட்டை இலை சின்னம் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாம் எழுப்புறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
போன முறை வந்து ஈரோடு இடைத்தேர்தலில் ரெட்டை இலை சின்னம் எப்படி கிடைச்சதுன்னா, வழக்கு சுப்ரீம் கோர்ட்ல இருந்துச்சு, கிட்டத்தட்ட ஒரு பஞ்சாயத்து மாதிரி சுப்ரீம் கோர்ட்ல நடந்து முடிஞ்சது. ஓபிஎஸ் லெட்டர் கொடுத்தாரு, எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லைன்னு. ஆனா அதுக்கு பிறகு பல திருப்பங்கள் வந்துருச்சு. அதிமுகவோட திருத்தப்பட்ட விதிகளை எல்லாம் வந்து தேர்தல் ஆணையம் ஏத்துக்கிடுச்சு. இப்ப அது தவறுன்னு சொல்லி கே சி பழனிசாமி அவரோட பையன் வழக்கெல்லாம் போட்டிருக்காரு. ஆனா அதெல்லாம் பெரிய அளவுக்கு எடுபடாது.
ம்.
இருபத்தி நாலாம் தேதி தேர்தல் ஆணையம் இது குறித்த ஒரு விசாரணை வைத்திருக்கிறது. பலருக்கும் வந்து கடிதம் போயிருக்கு, நீங்க வந்து நேரடியா வந்து உங்க தரப்பை சொல்லுங்கன்னு.
ம். ம்.
ரொம்ப அன்பார்ச்சுனேட்லி இருபத்தி நாலாம் தேதி தான் எம்ஜிஆரோட நினைவு நாள்.
ம்.
டிசம்பர் இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து அதிமுகவோட ரெட்டையில சின்னம் குறித்த தாவாவை வந்து தேர்தல் ஆணையம் விசாரிக்கும் போது என்ன இது கால கொடுமைன்னு நான்லாம் நினைச்சேன் உண்மையிலேயே. இப்ப எடப்பாடி பழனிசாமி அதுக்கு அவர் நேரா போறாரா இல்ல ஆத்தரைஸ் ரெப்ரஸன்டேட்டிவ் அனுப்புறாரான்னு எனக்கு தெரியாது. ஆனா அந்த தரப்பு எல்லாருமே போகணும், டிஸ்பியூட் வச்சிருக்கிற தரப்பு எல்லாமே டிஸ்பியூட் நம்பர்லாம் போட்டிருக்காங்க. ஆனா சட்டப்படி பாத்தீங்கன்னா அதுக்கு ஆபத்து வரக்கூடாது. என்ன காரணம்னா சூரியமூர்த்தி பெட்டிஷன்ல ஹைகோர்ட் போட்ட உத்தரவு அந்த இதெல்லாம் போட்டிருக்காங்க, டபிள்யூபி நம்பர்லாம் போட்டு லெட்டர் காப்பி என்கிட்ட இருக்கு. சூரியமூர்த்திக்கு இந்த தாவா எழுப்ப எழுப்பக்கூடிய ஸ்டேட்டஸ் இல்ல, ஸ்டேட்டஸ்கோ இல்ல. ஒண்ணு, ஓபிஎஸோட ஸ்டேட்டஸ்கோ ஏற்கனவே டிசைட் ஆயிருக்கு. ரெண்டு, தேர்தல் ஆணையம் ஏற்கனவே பல்வேறு முடிவுகளை வந்து டெஸ்ட் ஆஃப் மெஜாரிட்டியில் எடுக்குது. சாதிக்கலி வழக்கு, சாதிக்கலி வழக்குல மூணு டெஸ்ட், மூணு டெஸ்ட்ல வந்து legislative test, number of M L A எம்பிக்கள், அது எடப்பாடி பழனிசாமி தான் ஆதரவா இருக்கு. முக்கியமான இன்னொரு டெஸ்ட் ஆர்கனைசேஷனல் டெஸ்ட், அது இந்த பொதுக்குழுவிலே வந்து அவங்க தீர்மானம் போட்டிருக்காங்க, எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு. அது தீர்மானத்தை தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிடுவாங்க. அது இருபத்தி நாலாம் தேதிக்கு முந்தைய எல்லா வேலையும் மடமட நடந்தணும்ல, தேர்தல் ஆணைய வெப்சைட்ல. அப்போ ஆர்கனைசேஷன் எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாடி இருக்கிறதா தான் பொருள். ஆர்கனைசேஷனோட பைலா அது மூணாவது டெஸ்ட்டுங்க. அந்த பைலா டெஸ்ட்டை தேர்தல் ஆணையமே ஏற்கனவே எடுத்து தானே வெப்சைட்ல ஏத்தி இருக்கு. ஸோ மூணு டெஸ்ட்லயுமே வந்து Edappadi Palaniswami pass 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 all pass. அப்படிங்கும்போது சட்டப்படி பார்த்தா ஒன்றும் செய்ய முடியாது. ஆனா பிஜேபி சட்டத்துக்கும் மீறி செயல்படுற ஒரு பார்ட்டி. தேர்தல் ஆணையம் பிஜேபி என்ன சொன்னாலும் செய்யுதுங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் வரோம். அப்படியான முடிவு, அரசியலுக்கு அப்பாற்பட்ட முடிவு அது எடுக்கப்படுகிறதா, இல்லை வந்து டெல்லி தலைமை வந்து தேர்தல் ஆணையத்துக்கு ஏதாவது பின்னாடி இருந்து இயக்குமா, இது உண்மையிலே நமக்கு தெரியாது. இயக்கக்கூடாது, தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக செயல்பட வேண்டிய அமைப்புன்னு நான்லாம் விரும்புறேன். ஆனா இந்திய திருநாட்டில் அப்படி நடப்பதில்லைங்கிறது துரதிருஷ்டவசமான ஒரு விஷயம்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார். Thanks.